நாட்டு மாட்டு பிரியலுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டலின் சார்பாக சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோமுங்க. இன்றைக்கி 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் தெளிவாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 4 பல்லுங்க காங்கிரேஜ் கிராஸ் மாடுங்க. செவலை மாடு. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்ல தோரணையான மாடாக இருக்குதுங்க. நல்லா பெருவெட்டான மாடாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளம்ங்க, நல்லா உயரம்ங்க, நல்லா பெருவெட்டான மாடாக இருக்குது. 4 பல்லு தாளுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7, சாயந்தரம் 7, ஒரு நாளைக்கு 14 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. காங்கிரேஜ் ஊசி தான் போட்டிருக்காங்களுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. மாடு ரொம்ப சாதுவான மாடுங்க. ரொம்ப குணமான மாடு. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் ரொம்ப அமைதியாக தலை கீழே போட்டு ரொம்ப குணமாக நிற்குங்க. மடி, அடிவயிறு, மேலே உடம்புங்க, எங்கே வேணாலும் நீ நீவிக்கலாம். ரொம்ப அமைதியாக ரொம்ப குணமாக இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. காலையில் 7, சாயந்தரம் 7, ஒரு நாளைக்கு 14 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. காங்கிரேஜ் ஊசி தான் போட்டிருக்காங்களுங்க. நல்ல மாடாக இருக்குது. பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. 4 பல்லு தாளுங்க. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. காம்புகள் 4 தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல மடி அமைப்புங்க. பின்மடி நல்லா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. தெளிவான மாடாக இருக்குது. குணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல கறவையில், அதிக கறவையில் ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாடு வேணும், இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாட்டினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடாக இருக்குது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சி 2 பேரும் பால் கறவை தரத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய கறவைக்கு நீங்கள் வச்சுக்கலாமுங்க. இந்த மாடு வந்து லோக்கலில் முத்தூரில் இருந்த மாடு தானுங்க. ரொம்ப குணமான மாடு. வச்சுருந்தவங்க கன்றுக்குட்டியிலேருந்து அவங்க போன ஈத்து கறந்துட்டாங்களுங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துருக்குறாங்க. ரொம்ப குணவனமான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தாளிதுன்னு நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா மிரளையோ பதட்டம் பயம் அப்படிங்கிற எந்த விதமான கூச்ச சுபாவம் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க. இரண்டாம் ஈத்து காங்கயம் செவலை மாடுங்க. செவலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா பயிர் கொம்பில் நல்லா சிறு மூஞ்சியில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. இந்த மாதிரி உடசல் உடம்பு இருந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நல்லா கறவை இருக்குன்னு சொல்லுவாங்களுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. இன்னும் 10 நாளில் கன்று ஈனுங்க. செவலைக்காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 2 கண்ணுக்கு போக நாம் தெளிவாக கறந்துக்கலாம். கறவைக்கு காலை அணைச்சி பால் கறக்கணுங்க. நல்ல மாடாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. மிரளையோ பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது.
தாளு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல குணவனத்தில் ஒரு தெளிவான செவல மாடாக இருக்குதுங்க. பல்லு பாக்கியல் இருக்குது. 6 பல்லுங்க. சுழி சுத்தத்தில் தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம். 2 பேரும் பால் கறக்கிற தரத்தில் ஒரு குணவனமான மாடாக இருக்குதுங்க. 6 பல்லில் இருக்குதுங்க. இன்னும் 8 பல் ஆகும்போது மாடு இன்னும் பெருவெட்டு மாடாக பெருங்கூட்டு மாடாக வந்துடுங்க. நல்லா புறவேத்தமுங்க. நல்லா வாழை இருக்கும். வால் வந்து நல்லா பயிர் வாழை இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. மாட்டில் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களோட கறவைக்கு வீட்டு தேவைக்கு வச்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 15 மாதங்களான நல்லா ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்பு, நல்லா நீளம்ங்க, நல்லா உயரம், நல்லா தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு 15 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா தொப்புல இறக்கத்தில் காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான காம அமைப்புங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் 4 காம்பு தெளிவான காம அமைப்பில் இருக்குது. நல்லா வால் இறக்கமுங்க. வால் நல்லா பயிர் வாழை இருக்குதுங்க. நல்லா புறவு நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு. நல்லா திமிழ் ஏத்தமுங்க. உடம்பு வந்து நல்லா நெட்டு உடம்புல இருக்குது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. 8 பாப்பாக்கள் வந்து தெளிவாக இருக்குதுங்க. தாள் இது நல்லா குடிச்சிக்குதுங்க. மிரளி பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல நல்ல குணமான ரொம்ப சாதுவான ஒரு கிடாரியாக இருக்குது. இன்னொரு 6 மாதத்துலேருந்து 8 மாதத்துக்குள்ளே சினைப்பருவத்துக்கு வந்துடுங்க. நீங்கள் காங்கை ஊசியோ அல்லது காங்கைங்காலைக்கோ நீங்கள் என்ன சேர்க்கப்பட்டுக்கலாம். நல்ல குணவனத்தில் ஒரு தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. 15 மாத கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தாள் இது நல்லா குடிச்சிக்குதுங்க. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்துக்குங்க. கண்ணுக்கு பூச்சி மாத்திரை போட்டு விட்டோமுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு 3 மாதம் கழிச்சோ அல்லது 4 மாதம் கழிச்சோ நீங்கள் பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதுங்க. வருஷத்துக்கு நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை 4 மாதத்துக்கு ஒரு தடவை சுழற்சி முறையில் பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து தெளிவாக தெளிஞ்சு வந்துடுங்க. நாளைக்கு நல்ல கண்ணாக இருக்குது, நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி கொண்டு வளர்த்திக்கலாமுங்க. நல்ல குணவனத்தில் ரொம்ப சாதுவான கண்ணாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டு மாடாக வருங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்ல சாதுவான கண்ணாக இருக்குது. நல்ல உடம்பு நட்டு வெட்ட உடம்புல நல்ல உடசலான உடம்புல குணவனத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வரணுன்னாலும் கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னாவே அதுக்குண்டான லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு நேரில் வந்துக்கலாம். வரும்போது எந்த மாடுகள் எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, காங்கயம் செவலை மாடுங்க. 3 நாள் ஆன மயிலை காளைக்கண்ணோட விற்பனைக்கு இருக்குதுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாட்டுக்கு 6 பல்லுங்க. 7ஆம் பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 8ஆம் பல்லு உளுந்துருக்குது. மாடு நல்ல குணவனமான மாடாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையெல்லாம் நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. புறவு நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு, நல்லா வாழை இருக்குமுங்க. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்லா உடசலான மாடாக இருக்குதுங்க. நல்லா கறவையில் ஒரு தெளிவான கண்ணு மாடாக இருக்குது. கண்ணு காலை கண்ணுங்க, மயில கண்ணு, நல்லா திமிலேத்தத்தில் நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. நல்ல முறையில் பால் விட்டு நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா கண்ணு நல்லா தெளிவான காலை கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க.
பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர்லேருந்து 4.5 லிட்டர் வரைக்கும் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. அது போக நீங்கள் கண்ணுக்கு நேரம் ஒவ்வொரு லிட்டரு தெளிவாக கூட்டிக்குங்க. நல்ல மடியமைப்புங்க, நல்ல காம்பமைப்பு, தெளிவான மாடாக இருக்குது. நல்ல கறவையில் ஒரு செவலை மாடாக இருக்குதுங்க, கண்ணு மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. நீங்கள் பேருக்கு சும்மா கயிறு போட்டு அணைச்சிங்கன்னா போதும். நீங்கள் கண்ணுக்குட்டி விட்டு சிறந்ததுக்கப்புறம் பிடிச்சி கட்டிட்டு நீங்கள் கயிறு கிட்ட கொண்டு போனீங்கன்னாவே கால் எடுத்து பின்னாடி வச்சுக்கோங்க. அவ்வளோ சாதுவான மாடாக இருக்குதுங்க. கறவை வீடியோ வந்து நம்ம கடைசியாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கறக்கிற வீடியோ நாம் போட்டிருக்கிறோமுங்க. நல்ல குணவனத்தில் 6 பல்லில் செவலை மாடாக இருக்குது, கண்ணு மாடாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் பால் தேவைக்கு உங்களுக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்குங்க. நல்ல கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது, சாதுவான மாடாக இருக்குதுங்க, கண்ணு மாடாக இருக்குது. உங்களுக்கு வீட்டு தேவை பாலுக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. தாலி நல்லா குடிச்சிக்குதுங்க, மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது, தவிடுதை நல்லா குடிச்சிக்குதுங்க, தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மகிட்ட சினை எருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, எருமை கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாம் நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கிற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.